Hello friends, Mahanadhi serial இனி வரப்போற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம விஜய் கிட்ட ராதாவை பத்தியும் கல்யாணி பத்தியும் சாரதா இருந்துட்டு ஒண்ணு விடாம எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம விஜய் பயங்கரமான கோவத்தோட அந்த வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, காவேரி இருந்துட்டு இங்க பாருங்க பாட்டி, எதுக்காக பாட்டி இந்த விஷயத்த விஜய் கிட்ட சொன்னீங்க? இப்போ பாட்டி மேல ரொம்ப கோவப்பட்டு அவர் என்ன பண்ணுவாருன்னே தெரியல, இப்போ என்ன நிலைமைன்னு கூட தெரியல அங்க போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி கிட்ட காவேரி இருந்துட்டு திட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட குமரன் இருந்துட்டு இங்க பாரு காவேரி, எல்லா விஷயத்தையும் சொன்னாதான் தெரியும், இந்த மாதிரி மூடி மூடி வச்சிருந்தா எந்த விஷயமும் ஒரு முடிவுக்கு வரவே வராது. இப்ப பாத்தியா எத்தனை நாளா நீ கஷ்டப்பட்டுட்டு இருந்த, இதெல்லாம் யார் பதில் சொல்றது சொல்லு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்கவும் கங்கா இருந்துட்டு ஆமா காவேரி, எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரிஞ்சாதான் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்காவும் சொல்றாங்க. இல்ல இல்லக்கா, கண்டிப்பா விஜய் இருந்துட்டு அங்க ரொம்ப சத்தம் போடுவாரு, பாட்டி பாவம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கிட்ட சொல்ல காவேரி கிட்ட சொல்லவும் நம்ம கங்கா இருந்துட்டு இங்க பாரு காவேரி, எல்லாமே எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுரு காவேரி, என்ன நடக்குமோ நடக்கட்டும் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ஒரு பக்கம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு இங்க பாருடி காவேரி, இனிமே அந்த அம்மாவும் அந்த ரெண்டு பேரும் வந்து ஏதாச்சும் பேசினாங்க கண்டிப்பா உன்னை அந்த வீட்டுக்கு அனுப்பவே மாட்டேன், ஏதாச்சும் வந்து பேசட்டும் அவங்களுக்கு அப்ப இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா பயங்கர கோவத்தோட பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜய் பயங்கரமான கோவத்தோட வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போன உடனே அங்க அன்பு, ராதா, கல்யாணி, தாத்தான்னு 4 பேருமே பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம விஜய் வந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு அமைதியா உள்ள போறாரு. உள்ள போன உடனே என்னன்னா நம்ம பாட்டி இருந்துட்டு என்னப்பா விஜய் சீக்கிரமா வீட்டுக்கு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா பேசுறாங்க. இதெல்லாம் கேட்ட விஜய் பயங்கரமான கோவத்தோட என்ன நம்புறவங்க எல்லாம் முதுகுலே குத்துறீங்களே, நான் என்னதான் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்னப்பா விஜய் நீ இப்படி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. தாத்தா இருந்துட்டு விஜய் என்ன விஜய் ஆச்சு, எதுக்காக இப்படி பேசுற, யார் உன் முதுகுல குத்துந்து அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு என்னோட பெர்மிஷன் இல்லாம காவேரி கிட்ட போய் டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட சொல்லியிருக்காங்க, இதுக்கு என்ன அர்த்தம் பார்த்தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி கிட்ட கேட்கவும் பாட்டி இருந்துட்டு அமைதியாவே முழிக்கிறாங்க. என்ன சொல்றதுன்னே தெரியாம ரொம்பவே தகச்சு போய் நிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ராதாவும் இதை கேட்டுறாங்க இல்லையா. ராதா இருந்துட்டு பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. என்ன ஏதாவது கேட்டுருவாங்களோ பண்ணிடுவாங்களோ செஞ்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, அன்பு இருந்துட்டு அந்த நேரம் பார்த்து நைஸா உள்ள போயிடுறாரு. உள்ள போன உடனே நம்ம ராதாவும் உள்ள போயிடுறாங்க. நம்ம பாட்டி இருந்துட்டு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம பயந்துட்டே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருங்க பாட்டி, நீங்க உண்மையை சொல்றீங்களா இல்லையா, எதுக்காக இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கிட்ட கேட்கவும், இங்க பாருடா விஜய், காவேரி உன்னோட வாழ்க்கையில இருந்தா கண்டிப்பா உனக்கு நிம்மதியே இருக்காது, உன் நிம்மதியை இழந்துட்டு தான் அவ கூட நீ வாழ்ந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம பாட்டி இருந்துட்டு விஜய் கிட்ட சொல்லவும், விஜய் இருந்துட்டு நான் உங்ககிட்ட சொன்னேன்னா காவேரி என் கூட இருந்தா என்னோட நிம்மதி போயிடும்னு, அவ என் கூட இருந்தாதான் எனக்கு நிம்மதியாவே இருக்கு பாட்டி, அவ கூட இல்லாத இந்த நாட்களை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல, அவ்வளோ கஷ்டமா இருக்கு. எதுக்காக பாட்டி என்ன ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் கஷ்டப்படுத்திட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கிட்ட ரொம்பவே எமோஷ்னலா பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்ட பாட்டி இருந்துட்டு பயங்கரமா எமோஷ்னல் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ராதாவும் அன்பும் வெளியே வராங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமான கோவத்தோட, இங்க பாருங்க, இங்க பாருங்க தாத்தா, எதுக்காக அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருக்காங்க? இனிமே சித்தியும் சரி சித்தப்பாவும் சரி அந்த ஆளும் சரி இனிமே வீட்டுல இருக்கவே கூடாது அப்படின்னுட்டு ரெண்டு பேருமே வெளியே முடுக்கி செம்ம கேள்வி கேட்கிறாரு. நம்ம ராதாவும் அன்பும் என்ன ஆவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.